இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடை பக்கத்தில் வந்து காலையில் டீ குடிக்கலான்னு போயிருந்தேங்க. டீ குடிக்க போயிருக்கேன். பார்த்தீங்கன்னா அளந்தா மிஞ்சி போனால் வந்து இவன் ஹைட்டே வந்துட்டு 2 அடி தாங்க இருக்கிறான். ஏதோ சின்ன பையன்தான் சொல்லிட்டு ஏறி உட்கார்றது, சேரில் உட்கார்றது கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு நம்ம போய் தூக்கி விடலான்னு சொன்னால், ஏய் உர்றா, யாரை பார்த்துன்ற, வயசுக்கு வந்த பிள்ளைங்க எனக்கு இருக்குது அப்படின்றானே. ஷாக் ஆகிட்டேன் நான். அப்படியே சரி ஒரு வீடியோ எடுக்கணும்னு பார்த்தா வீடியோக்கு என்ன போஸ்ட் கொடுக்குறான் மனுஷன் பாரு. இறங்கி அப்படி ஒரு ஸ்டைலு, ஒரு வாக்கிங் மூவிங் அப்படி பாருங்கள், அப்படியே நடக்கிற மாதிரி ஒரு ஸ்டைலு பார்த்தீங்களா? சரி பக்கத்தில் தான் போய் நின்று பார்ப்போம். இடுப்பு சைஸ் தாங்க, கால் சைஸ் அங்கே பாருங்கள். உடனே பாருங்கள், அவர் என்ன ஸ்டைலாக காட்டுறான் பார்த்தீங்களா? வேறு லெவலில் இருக்கிறார் துரை. பாருங்கள், அந்த போன் ஹைட் இல்லைங்க, அவன் போன் ஹைட்டு கூட இல்லை. பாருங்கள், நான் நின்றுன்னு இருக்கிறேன், நான் என் இடுப்பு சைஸ் தான் இருக்கிறா அப்படி. பார்த்தீங்களா? வேறு லெவலுங்க. பார்த்தோன்னே ஓடி போய் ஒரு வீடியோ எடுக்கலாம்னு தோணுச்சுங்க. வீடியோ எடுத்துட்டேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.